இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் நாகமான் பெற்ற ரட்சிப்பு, அவன் பெற்ற அற்புத விடுதலை. சிரியா நாட்டின் படைத்தளபதி தான் இந்த நாகமான். அவன் மாபெரும் வீரன், அவன் மகா பராக்கிரமசாலியாய் இருந்தான். ஆனால் அவனுடைய உடலில் ஒரு குறை. அது என்ன குறை என்று கேட்டால், அவன் ஒரு குஷ்டரோகியாய் இருந்தான். கர்த்தர் நாகமானை கொண்டு ஒரு ரட்சிப்பை அவன் தேசத்துக்கு கட்டளையிட்டார். எப்படி என்று தெரியுமா? இஸ்ரவேல் தேசத்திலே சிறைப்பிடித்த ஒரு சிறு பெண் நாகமானுடைய வீட்டிலே அவனுடைய மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் நாகமானுடைய இந்த நிலைமையை பார்த்து, சமாரியாவில் உள்ள ஒரு தீர்க்கதரிசி இடத்தில் இவர் போவாராகில் அவர் இந்த குஷ்ட ரோகத்தை நீக்கி விடுவார் என்று. இதை கேட்ட நாகமான் உடனே தன் ராஜாவிடத்தில் போய் கூறினான். அதற்கு அந்த ராஜா நல்லது என்று போகலாம் என்று கட்டளையிட்டார். உடனே நாகமானும் அவனுடைய படை வீரர்கள் வெகு தூரம் பிரயாணம் பண்ணி இஸ்ரவேலை அடைந்தார்கள். இஸ்ரவேல் ராஜாவிடத்தில் வந்தபோது இஸ்ரவேல் ராஜா கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் என்ன தேவனா என்று கூறி தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டான். இந்த செய்தியை கேட்ட தேவனுடைய மனுஷனாகிய எலிசா இஸ்ரவேலில் தீர்க்கதரிசி உண்டென்று என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று ராஜாவுக்கு சொல்லி அனுப்பினான். அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் ரதங்களோடும் எலிசா வாசப்படியிலே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது எலிசா ஒரு ஆள் அனுப்பி சொன்ன வார்த்தை என்னவென்று தெரியுமா? நீ போய் யோர்தான் நதியிலே ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாமிசம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்ல சொன்னான். நாகமானுடைய படை வீரர்கள் நாகமானிடம் போய் சொன்னார்கள், நீர் தேவனுடைய மனுஷனாகிய எலிசா சொன்னபடியே கேளும் என்று. அதன்படியே நாகமான் யோர்தான் நதியில ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஏழு முறை ஸ்நானம் பண்ணும்போது, ஏழாந்தரம் மூழ்கின போது அவன் மாமிசம் ஒரு சிறு பிள்ளையின் மாமிசம் போல மாறி அவன் சுத்தமானான். அங்கே யோர்தானில் உள்ள அனைவரும் நாகமான உடலில் உள்ள மாற்றத்தை மட்டும்தான் பார்த்தார்கள். ஆனால் உண்மை என்னவென்று தெரியுமா? அவன் உள்ளத்தில் ஏற்பட்ட ரட்சிப்பு என்னும் விடுதலையின் மாற்றம். அவன் தேவனை அப்போது ஏற்றுக்கொண்டான், ரட்சிப்பை பெற்றான். இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அவன் அறிந்தான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட குணப்படுத்த முடியாத வியாதியினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? அநேக மருத்துவர்கள் போய் நீங்கள் பார்த்திருக்கலாம், இதை குணப்படுத்தவே முடியாது என்று அவர் கூறியிருக்கலாம். ஆனால் எந்த வியாதி இருந்தாலும் எந்த நோய்கள் இருந்தாலும் அதை குணப்படுத்த ஒருவர் ஒன்று. கவலைப்படாதீர்கள், வேதனைப்படாதீர்கள். அந்த நாகமானுக்கு குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை தந்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் கூட இந்த வியாதியிலிருந்து விடுதலை தருவார் என்று நம்புங்கள். அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்திலே நீங்கள் மாற்றத்தை காண்பீர்கள். உங்கள் உடலிலே மாற்றத்தை காண்பீர்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி தன் மரண நேரத்திலும் கூட சிலுவையிலிருந்து ஒரு கள்ளன் இந்த மனம் திரும்பி ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டானே, அதே போல நீங்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் உடலில் உள்ள வியாதிகள் எல்லாம் மாறும், விடுதலை பெறுவீர்கள், ரட்சிப்பை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன்.